வணக்கம், உங்கள் அம்மாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சீமந்த வளையல் செட்டிங் தான். இன்றைக்கி வெறும் ஒரே வீடியோ. சீமந்த செட்டிங்கில் என்னென்ன வெரைட்டி இருக்குது, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு செட்டிங் போட்டுருங்க. இது வந்து ஒரு செட்டிங் போட்டாச்சு. Star cut, half moon, queen stone, மொத்தம் நாலு க டிசைன் இருக்குது. இதில் நாலு டிசைன்லேயும் ஒரு ஒருத்தருக்கு ஆர்டர் தான் அது போகுது. இது பிரியா போட்டது, அதனால் பிரியா போட்ட டிசைன் தான் இது. இது ஒரு செட்டிங். இது இது இன்னும் இப்போ டப்பாவில் போடல. இது என்னம்மா பிரியா, இது பிடி, அப்படியே பிடிச்சிக்கோ. அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் காலையில் காட்டினேன் பார்த்தீங்களா? இந்த பாக்ஸில் வந்து இந்த செட்டிங் எல்லாமே போட்டிருக்கிறேன். டூ ஃபோர்லேருந்து போட்டிருக்கேன். ஏன்னா டூ டூ இன்னும் ஒன்றும் ரெடி ஆகிட்டுருக்கு. Two four two four two six two eight two ten இந்த நாலு சைஸ்லேயுமே வந்து வளகாப்பு அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் அஞ்சு டசன் பாக்ஸில் இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டுறேன். இது இது வந்து ஒரு டிசைன். இதை அப்படியே ஜூம் பண்ணி எடுத்துக்கப்பா. இது வந்து அஞ்சு டசன் இருக்கும். ஒரு ஒரு டிசைனுக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. இங்கே பாருங்கள், இது குயின் ஸ்டோன். இது இது ஒயிட்டில் போட்டிருக்கு. இது இது ஸ்டார் கட்டும், ஆஃப் மூணும், ஃபுல் மூணும். அதே மூணு டிசைன் தான் இது மூணுமே வரும். இது இது மூணுமே இதை பாருங்க, இது மூணுமே ஒரே இதுதான். இந்த மூணுமே இது மூணும் வந்து ஃபுல் மூணும், ஆஃப் மூணும், ஸ்டோன் கட்டும். இது இது ரெண்டும். இது வந்து டூ டென்னு. அதாவது பேஸ்டல் கலர் கேட்டாங்க, அவங்களுக்கு ஆர்டருக்காக இதை நான் ரெடி பண்ணிட்டேன். பேஸ்டல் கலரில் வந்து ரெயின் ட்ராப்பும் ஸ்டோன் கட்டுலேயும் போட்டிருக்கேன். இது rain drop stone cut two ten இது. ஆனால் இந்த பர்டிகுலராக இதை மட்டும் சொல்கிறதுனா டூ டென். இது ரெண்டும் இப்போ காட்டின ஸ்டோன் கட்டு தான் இது. இது எல்லாமே ஆஃப் மூணு, ஃபுல் மூணு, ஒயிட் ஸ்டோ ஸ்டோன் கட்டு இது. அப்புறம் வந்து ஸ்டார் கட்டு. இதில் பாருங்கள், டூ டென்னில் காலையில் காட்டினேன் இல்லையா, அதே வளையல் இது. டூ டென்னு, ரெண்டு பத்து சைஸ் இது. ரெண்டு பத்தில் மேக்ஸிமம் நிறைய பேர் குழந்தைங்க சைஸ் இல்லைன்ட்டு இந்த டிசைனில் இல்லைன்னு ரொம்ப பேர் கஷ்டப்பட்டாங்க. அதனாலேயே வந்து இந்த ரெண்டு பத்து மட்டும் ரொம்ப எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் வந்து இது பண்ணிவிட்டு அதை வந்து ஆர்டர் போட்டு வர வச்சது இது. அதாவது இந்த சீமந்த வளையல் குழந்தைங்க வந்து டூ சிக்ஸ்லேயும் டூ எயிட் வரைக்கும் கிடச்சி டூ டென் கிடைக்காத குழந்தைங்க ரொம்ப மனசு இதுவாகுவாங்க, எங்களுக்கு வர வச்சு கொடுங்க வர வச்சு கொடுங்கன்னு. அதுக்காகவே இதை வர வச்சது. வந்துட்டு நேற்று நான் நேற்று தான் வந்தது. மேக்ஸிமம் நேற்று வந்து ஆர்டர் அது போயிட்டு தான் இருக்குது. இது டூ டென்னு, இது டூ சிக்ஸு, இது டூ டென், இது டூ சிக்ஸ்.
ஹாட் கட்லேயே வந்து டூ எயிட், இது டூ எயிட்லேயும் போட்டிருக்கேன். இது வந்து டூ எயிட் இருக்குது, டூ ஃபோர் இருக்குது, டூ சிக்ஸும் இருக்குது. டூ டென்னுலேருந்து நாலு சைஸும் இருக்குது இதில். இதில் நீங்கள் எந்த சைஸில் வந்து கொரியரில் ஆர்டர் போட்டாலும் சரி, டன்சோவில் போட்டாலும் சரி, லைவாக வந்தாலும் சரி, இது வந்து ஸ்டாக்கில் நிறையவே இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். இது நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டு போனாங்க. அவங்க நம்பரை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் நேரடியாக வந்துடலாம். ஏன்னா புதன்கிழமை வாங்கன்னு சொல்லி ஒரு தம்பிக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி பார்த்தா கூட இன்றைக்கி ஈவினிங் கூட வாங்க, வந்தால் வாங்கிட்டு போயிடலாம். டூ டென் தான் அவரும் கேட்டிருந்தார். இது ரெயின் ட்ராப்பும் ஸ்டோன் கட்டும். இது இது டூ சிக்ஸ். இது ரெயின் ட்ராப். இது மொத்தமே பார்த்தாலே இப்போ ஜூம் பண்ணி இதை ஃபுல்லுமே எடுத்துக்கப்பா. இது ஃபுல்லுமே பெரிய பாக்ஸு. இந்த பெரிய பாக்ஸ் மட்டும் ஆர்டரு நிறைய இப்போ வந்து, அதான் பாக்ஸ் கம்மியாக இருக்குது. சீமந்த செட்டிங் மட்டும்தான் இந்த பாக்ஸ் வரும். லைவாக வரவங்களுக்கு வந்து வளையல் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறேன் நான். நிறைய பேர் இதை ஆர்டர் கொடுத்துட்டாங்க இந்த வளையல. அதனால் இது பேக்கிங் போகுது. இது இது ஃபுல்லாக பேக்கிங். இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறது எல்லாமே பேக்கிங் போகிற வளையல், அதனால தான் மேலே எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேக்கிங் வந்து இப்போ வந்து சச்சின் வந்து இப்போ பண்ணிடுவாப்புல. இந்த பேக்கிங் பண்ணுற வளையல காட்டும் போது அப்பப்போ டக்கு டக்குன்னு மாறிட்டு போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் வந்து பேக்கிங் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டேன். இது அதே மாதிரி கொரியர் வீடியோவும் போடுறேன் நான். பிள்ளை நான் பேக்கிங் பண்ணும்போது மாற்றி மாற்றி கொண்டு போய் வச்சிடுறாங்க. நிறைய வீடியோ உங்களுக்கும் நான் போடணும்னு நினைப்பேன். எனக்கு ஒரு சில விஷயம் வந்து நிறைய வந்து வீடியோ எடுக்க வரல. தம்பி வந்தானா தான் ஃபுல் வீடியோ இந்த மாதிரி நான் பேசுவேன், அவன் எடுப்பான். நானே எடுக்கும் போது இப்படி கிட்ட கிட்ட வச்சு பேசிடுறேன்னா அது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது போடவும் வரல எனக்கு. இன்ஸ்டாலேயும் ஷார்ட்ஸ்லேயும் நான் ஒன்றும் அதிகமாக எப்படியோ போட்டுடுறேன், நீங்களும் பார்க்குறீங்க, உங்களுடைய ஆதரவில் அப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த யூடியூப்பில் போடும்போது எனக்கு தெரியாது, தம்பி வந்தால் தான் போடுவான் அதை. அதனால் அதுவும் இது தெளிவாக சொல்லிடுறேன். இது ஃபுல்லுமே கொரியர் ஆர்டர் போகுது எல்லா ஊரும். இது வெளிநாடு ஒரு நாலு அஞ்சு பார்சல் இருக்குது. மீதிலாம் நம்ம ஊருங்களில் இருக்கிறவங்க தான் எல்லாருமே. மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், காரைக்கால், நாமக்கல் இந்த மாதிரி இடத்துலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மாறி மாறி இருக்கும் சைஸ் எல்லாமே மாறி மாறி இருக்கும். இது எல்லாமே வளகாப்புக்கு போகிற சைஸ். இதெல்லாமே மேக்ஸிமம் இது எல்லாமே இன்றைக்கி பேக்கிங் பண்ணி நாளைக்கு நாளன்னைக்கு கொரியருக்கு போயிடும். இது இன்றைக்கி ஃபுல்லாக பண்ணிவிடுவாங்க. அடுத்தது வந்து நாளைக்கு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நகை வீடியோ போடணும்னு இருக்கிறேன். நகை வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சி அம்மா நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் இன்னும் நான் கூட டைம் எடுத்து போடுவேன் நான். பாய், வணக்கம்.